இந்தியாவுடன் இந்த ஆண்டு இறுதிக்குள் வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படும் என அமெரிக்கா தெரிவித்துள்ளது. அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு இந்தியா உட்பட பல்வேறு நாடுகளின் இறக்குமதி பொருட்களுக்கு கடும் வரி விதித்தார். ரஷ்யாவிடம் இருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்கி வருவதால் மொத்தம் 50 விழுக்காடு வரி விதிக்கப்பட்டது. ஆனால் அமெரிக்காவின் இந்த மிரட்டலுக்கு இந்தியா பணியவில்லை. தொடர்ந்து இந்தியா ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கி வருகிறது. இதனால் இந்தியா அமெரிக்கா இடையே வர்த்தக உறவில் விரிசல் ஏற்பட்டது. இந்த நிலையில் இந்தியாவுடனான நட்பை தொடர்ந்து நீட்டிப்பதற்கான முயற்சியில் அமெரிக்கா ஈடுபட்டு வருகிறது. பிரதமர் மோடி தனது சிறந்த நண்பர் என அதிபர் ட்ரம்ப் கூறி வருகிறார். மேலும் இந்தியாவுடன் வர்த்தக ஒப்பந்தம் செய்வதற்கான சூழ்நிலை உருவாகியுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு ட்ரம்பின் நெருங்கிய நண்பரான செர்ஜியோ கோர் இந்தியாவின் புதிய தூதராக பொறுப்பேற்றுக் கொண்டார். அவர் பதவியேற்ற விழாவில் பேசிய அதிபர் இந்திய இறக்குமதி பொருட்களுக்கு வரி குறைக்கப்படும் என சூசகமாக தெரிவித்தார். இந்நிலையில் இந்தியாவுடன் பரஸ்பர பேச்சுவார்த்தை முடிந்து இந்த ஆண்டு இறுதிக்குள் வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படும் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.